Hello guys, welcome to voice of Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2011 ரிலீஸ் ஆன ராங்கோன்ற படம் தான். இதோட ஒன்லைன் என்னன்னா, இந்த படத்தோட ஹீரோ ஒரு பச்சோந்தி. இவருக்கு பெரிய ஆக்டர் ஆகணும்ன்றது இவரோட கனவு. ஆனா விதி வசத்தால எங்கேயோ இடம் மாறி ஒரு பாலைவனத்துல போயிடுறாரு. இவரு வாயிலேயே வடை சுடுறதுல கில்லாடி. அதனாலேயே அந்த ஊர்லயே இவரு ஷெரீஃபா கூட மாறிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அங்க தண்ணி பஞ்சம்னு. நம்ம ஹீரோ அங்க தண்ணி பஞ்சத்தை எப்படி சால்வ் பண்ணாரு, அங்க வர பிரச்சனைய எப்படி சமாளிச்சாரு அன்றதான் இந்த படமே. இந்த படம் ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். 10 to 20 மினிட்ஸ்ல பாத்துடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவரு கத்தி மாதிரியான ஒரு குச்சியை வச்சு ஒரு கதைக்கு ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் கூட நடிக்கிறது கொஞ்சம் பாருங்களேன். செத்து போன பூச்சி, டாய் பிஷ், ஒரு டால்னு. அதை விட இவருக்கு ரொம்பவுமே பேச்சு திறமை இருக்குன்னு தான் சொல்லணும். எவ்வளவுதான் நடிச்சாலும் பாக்குறதுக்கு எந்த ஆடியன்ஸ் இல்லைன்றதுதான் இவரோட கவலை. ஏன்னா இவ்வளவு நேரம் இவரு இருந்தது ஒரு கண்ணாடிக்குள்ள. ஏன்னா மனுஷங்க வளர்க்குற பெட்டு தான் நம்ம ஹீரோ. நம்ம ஆளு சோகமா போயிட்டு அவரோட லவர் டால் கிட்ட போய் பேசுறாரு. ஏன்னா அந்த இடத்துல அவரோட ஆளுன்னா அந்த டால் மட்டும்தான். மொரட்டு சிங்கிள்னு சொன்னாலே இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் கண்டுக்காதீங்க. நம்ம ஹீரோ வாழ்க்கையில மாறிடாதான்னு யோசிக்கிற நேரத்துல இவர் போற வண்டி எது மேலயோ ஏத்தி இவரு இவரோட கண்ணாடி பெட்டியோட சேர்த்து கீழே விழுந்துடுறாரு. ஆனா ஏந்திச்சு பார்த்தா சுத்தி பாலைவனம் மட்டும்தான். அங்க இருக்கிற சூடுக்கே அவரோட தோலை விரிசல் ஆகுதுன்னு தான் சொல்லணும். அதோட அவருக்கு தண்ணி கூட இல்லாம போயிடுச்சு. அந்த நேரத்துல ஒரு சவுண்டு யாரான்னு பார்த்தா அவங்க வந்த வண்டி எந்த ஜந்து மேல ஏறிச்சோ அந்த ஜந்து தான் கீழே விழுந்து கிடக்குது. இந்த ஜந்துவை நம்ம வழிகாட்டின்னு வச்சுக்கலாம். அப்பதான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம ஹீரோ போயிட்டு அவர்கிட்ட உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டுட்டா அதுக்கு நம்ம வழிகாட்டி இது என்னோட தேடல்பா, அவர் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாருன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோ யாரு காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம வழிகாட்டி மேற்கு திசையில இருக்கிற ஒரு நல்ல ஆத்மா, அவரு ரொம்ப நல்லவரு, தங்க கவசம் போட்டு இருக்கிற காவலாளிகள் அவரை காப்பாத்துறதுக்காகவே வருவாங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு ட்ரை பண்றாரு. ஆனா அவரால் முடியல. ரோட்டு கிராஸ் பண்றது அவ்வளவு கஷ்டமானு வழிகாட்டிய பார்த்து நம்ம ஹீரோ கேக்குறாரு. கேட்ட உடனே வண்டிங்க கிராஸ் ஆக ஆரம்பிச்சிடுது. அதோட காத்துக்கு நம்ம ஹீரோ நிறைய வண்டிங்களை பட்டு ரோட்டுல இருந்து மண்ணுல வந்து தொப்புன்னு விழுறாரு. அப்பதான் நினைக்கிறாரு இது ரொம்பவுமே கஷ்டமானதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம வழிகாட்டி வந்து நம்ம ஹீரோ கிட்ட உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ நிறைய இடத்துல அடி வாங்கிட்டேன், எனக்கு தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்றாரு. டாட்ன்ற ஒரு ஊர் இருக்கு, அங்க போனா உனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி போறதுக்கான வழி கூட காட்டியிருக்காரு நம்ம வழிகாட்டி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஊரை தேடி பாலைவனத்துல நடந்து போறாரு. நாக்கு வறண்டு போய் எங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு பாக்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல மறந்துட்டேன், இவங்க தான் இந்த கதைக்கு மியூசிக் போடுறவங்க. அதாவது பேக்ரவுண்ட் மியூசிக்னு சொல்லலாம். அப்பப்போ இவங்க வருவாங்க, இதெல்லாம் கண்டுக்காதீங்க சரியா? சரி வாங்க கதையை பார்த்துடலாம். நம்ம ஹீரோ நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ கத்துற சவுண்டு, யாருன்னு தேடினா அந்த சவுண்டு கொடுக்கறது கல்லு மாதிரி இருக்கிற ஒரு ஜந்து. அது நம்ம ஹீரோவை பார்த்து அசையாதன்னு சொல்லுது. அப்பதான் நம்ம ஹீரோவே கவனிக்கிறாரு மேல கழுகு பறக்குதுன்னு. அதை பார்த்த உடனே அங்க இங்கன்னு ஓடுறாரு. கல்லு செடியில இருக்கிற முள்ளெல்லாம் குத்திக்குது. ஒரு கட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ஜந்து மாதிரி உட்கார்ந்துறாரு. உட்கார்றது மட்டும் இல்லாம கலரை மாத்திக்கிறேன்னு சொல்லி கழுகுக்கு தெரியிற மாதிரி பண்ணிடுறாரு. உடனே அந்த கழுகு நம்ம ஹீரோவை பிடிக்க வருது.
அவரு தப்பிச்சு போய் ஒரு கண்ணாடி பாட்டில ஒளிஞ்சுக்கிறாரு. ஆனா அந்த கழுகு அறிவுத்தனமா அந்த பாட்டிலோட சேர்த்து மேல தூக்கிட்டு போய் ஒரு கல்லு மேல போடுது. அப்பதான் அந்த கல்லு மாதிரியான ஜந்து ஏந்திச்சு கத்த ஆரம்பிக்குது. ஏன்னா பாட்டில எடுத்து போட்டது கல்லு மேல இல்ல, அந்த ஜந்து மேல. அதனால அந்த ஜந்து இருக்கிறது கழுகுக்கு தெரிஞ்சிருது. அந்த கழுகு நல்லா ஜாக்பாட்னு நினைச்சு நம்ம ஹீரோ விட்டுட்டு கல்லு மாதிரியான அந்த ஜந்துவை தூக்கிட்டு போயிருது. நம்ம ஹீரோ சேஃப் தான். சரின்னு நைட் ஆகுதுன்னு ஒரு இடத்துல தங்குறாரு. அங்க அவருக்கு தூக்கத்திலே நிறைய கனவுகள், அதுல இவரு தண்ணியில முழுகுற மாதிரியான கனவு கூட இருக்கு. ஆனா எந்திரிச்சு பார்த்தா தண்ணியோட சேர்த்து வந்து விழுறாரு. அந்த தண்ணி பட்ட உடனே தண்ணி எல்லாமே ஆவிரி ஆயிடுது. அந்த நேரத்துல ஒரு ஜந்து, இது என்ன ஜந்துன்னு தெரியல, ஆனா இதுதான் நம்ம படத்தோட ஹீரோயின். நம்ம ஹீரோயின் கண்ணை காட்டி மிரட்டின உடனே என்ன பண்றதுன்னு நம்ம ஹீரோக்கு தெரியல. ஆனா நம்ம ஹீரோ தான் வாயிலேயே வடை சொல்லுவாச்சு. அதனால பேசிய அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணு கூடவே அந்த ஊருக்கு கூட போயிடுறாரு. ஆனா அந்த பொண்ணு கொஞ்ச தூரம் போய் ஊருக்கு முன்னாடியே நிப்பாட்டி நடந்து போக சொல்லுது. ஆனாலும் வேற வழி இல்லாம நம்ம ஹீரோ கூட நடந்து ஊருக்கு வந்து சேராரு. இந்த சைடு ஹீரோயினை காட்டினா ஒருத்தர்கிட்ட தண்ணிய கடனா கேக்குறாங்க. ஆனா அவரு தண்ணிய தரமாட்டேன்னு சொல்றாரு. ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இடத்துல காசு எவ்வளவு வேல்யூ அதே மாதிரி அந்த இடத்துல தண்ணி தான் வேல்யூ. அதாவது தண்ணி தான் அவங்களுக்கு காசு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க கதையை பார்த்துலாம். அந்த கடைக்காரரு தண்ணி தர முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அந்த நேரத்துல நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினே கூப்பிடுறாரு. நம்ம ஹீரோயின் பேரு பின்ஸ். ஆனா நம்ம ஹீரோயினியாவே கண்டினியூ பண்ணலாம். நம்ம ஹீரோ கத்துறதுக்குள்ள அவ யாருன்னே தெரியாதுன்னு போயிடுறாங்க நம்ம ஹீரோயின். சரின்னு நம்ம ஹீரோ கேரக்டரை மாத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஷாப்புக்குள்ள போறாரு. அங்க போனா அங்க இருக்கிற எல்லாருமே நம்ம ஹீரோவை கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாங்க. நம்ம ஹீரோ போய் ஒரு கிளாஸ் தண்ணி வேணும்னு கேக்குறாரு. ஆனா அதுக்கு எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஆனா கடைக்காரர் மட்டும் இங்க தண்ணி இல்ல, வெறும் கல்லு ஜூஸ் மட்டும் தான் இருக்கு, வேணும்னா குடி அப்படின்னு கொடுக்குறாரு. குடிச்ச உடனே ஒரு மாதிரி ஆகுது. அப்போ சுத்தி இருக்கிறவங்கள ஒருத்தர் மட்டும் நீ யாரு, எங்கிருந்து வந்த, உன்னை இது முன்னாடி பார்த்தது இல்லைன்னு கேக்குறாரு. அப்பதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறாரு, நமக்கும் ஒரு அடையாளம் வேணும்னு. அப்பதான் அந்த பாட்டில்ல இருக்கிற டூ ரேங்கோ அப்படின்ற பேர்ல டூ எடுத்துட்டு அவர் பேரை ரேங்கோன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோக்கு சொல்லவே வேணாம், வாயிலே வடை சொல்றவரு. அதனால அவங்க கிட்ட கதையா விடுறாரு. நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், எத்தனையோ பேரை கொலை பண்ணிருக்கேன், ஒரே வாட்டி 7 பேரை ஒரு புல்லட்ல கொன்னு இருக்கேன் அப்படின்னு கதை விடுறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு என்னோட பேர் ரேங்கோ அப்படின்னு ஃபைனல் பண்றாரு. அதை பார்த்துட்டு எல்லாருமே இது உண்மைன்னு நம்பிடுறாங்க. இந்த இடத்துல இதுதான் நம்ம ஹீரோ பேரு ரேங்கோ அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம ரேங்கோன்னு இல்லாம நம்ம ஹீரோன்னு கண்டினியூ பண்ணலாம். இந்த இடத்துல கட் பண்ணி நம்ம ஹீரோயினே காட்டுறாங்க. திரும்பவும் கடன் கேட்டு பேங்க்குக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கிற அந்த பேங்க்காரரு, என்னால இனிமே உனக்கு கடன் தர முடியாது, ஏன்னா நீ என்னோட ஃப்ரெண்டு பொண்ணுன்றதால நிறையவே ஹெல்ப் பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாம இப்போ பேங்க்ல தண்ணி ரொம்பவுமே கம்மியா இருக்கு அப்படின்னு ஹீரோயினை கூட்டிட்டு போய் காட்டுறாரு. அந்த பேங்க் மேனேஜர் இனிமே நாம செய்யறது எதுவுமே இல்ல, நாம போய் மேயர் கிட்ட பேசலாம்னு அப்படின்னு சொல்லி மேயர் கிட்ட போறாங்க. அங்க கட் பண்ணா நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ இன்னும் அந்த இடத்துல கதையை விட்டுட்டு தான் இருக்காரு.
அந்த டைம்ல புள்ளிங்க குரூப்ல இருந்து சில லோக்கல் ரவுடிஸ் வராங்க. இவரை நாம லோக்கல் ரவுடிஸ்ன்னு நாம கூப்பிட்டுக்கலாம், அப்பதான் கன்ஃபியூஸ் ஆகுது. வரும்போது இவங்க ஒருத்தரை மிரட்டிக்கிட்டு தான் வராங்க. வந்து நம்ம ரேங்கா கிட்ட யார் நீ, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இல்ல அப்படின்னு கேக்குறாரு நம்ம லோக்கல் ரவுடி. ஆனா நம்மளாலதான் கதையா விட்டுருக்காரு. சுத்தி இருக்கிற எல்லாருமே இவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு ரொம்பவுமே ஏத்தி விட்டாங்க. யார? நம்ம ஹீரோவை தான். இதெல்லாம் நம்பி நம்ம ஹீரோவை வம்பு இழுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ வாயில இருக்கிற சரக்க லோக்கல் ரவுடி மூஞ்சிலேயே துப்பி அது பட்ட உடனே அவர் மூஞ்சியெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருது. அவ்வளவுதான், நம்ம லோக்கல் ரவுடிக்கு கோவம் வந்து நம்ம ஹீரோவை ஒத்த கொத்த கூப்பிடுறாரு. லோக்கல் ரவுடி குரூப் சைடு டெரரான பீஸ். நம்ம ஹீரோவா வாயில வடை சொல்றதா தவிர கையில இல்ல. இது ஒரு சைடு இருந்தாலும் கன்னு வைக்கிற பெல்ட் கூட அவர் பேச்சு கேட்க மாட்டேங்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சண்டை நடந்தா எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல லோக்கல் ரவுடிஸ் எதையோ பார்த்து பயந்து ஓடுறாங்க. அது என்னன்னா கழுகு. அது நம்ம ஹீரோ பின்னாடி வந்து நிக்குது. அது தெரியாம நம்ம ஹீரோ இதுதான் சான்ஸ்னு அந்த பயம் இருக்கணும்னு சொல்லி ஊர்க்காரங்கிட்ட எல்லார்கிட்டயும் இனிமே நீங்க என்ன பார்த்து தான் பயப்படணும், காலையில ஏஞ்ச உடனே டீ தரணும், அதுவும் பொண்ணு தான் தரணும், இங்கேயும் ஓவரா பேச ஆரம்பிச்சாரு. அப்படி சொல்லிக்கிட்டே பின்னாடி திரும்பினா பின்னாடி இருக்கிறது கழுகு. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ அல்லு இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஹீரோ மெதுவா எல்லாமே சும்மா சொன்னா சும்மா சொன்னு சொல்லிக்கிட்டே அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாரு. ஆனா அந்த கழுகு இவரை விடாம துரத்துது. ஆனா ஊருக்காரங்களுக்கு மட்டும் இவர் தான் அந்த கழுகை துரத்துற மாதிரி தெரியுது. ஆனாலும் நம்ம ஹீரோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் கையில இருக்கிற கன்னை எடுத்து அந்த கழுகை சுடுறதுக்கு பதிலா அவரோட இடுப்புல இருந்த கயிறை சுடுறாரு. அந்த புல்லட் அங்க இங்கன்னு பட்டு நேரா டேங்கோட கயிறுல பட்டு அந்த டேங்கே நேரா போய் கழுகு மேல பட்டு கழுகு கூட இறந்துருது. ஊர்க்காரங்களாம் இந்த கழுகை இவர் தான் துரத்தி துரத்தி கொன்னாருன்னு பெருமையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நமக்கு தானே தெரியும் கழுகை பார்த்து பயந்து ஓடினது நம்ம ஹீரோ தானு. சரி, நம்ம கதையை மட்டுமே பார்க்கலாம். ஊர் மக்களை எல்லாருமே சேர்ந்து நம்ம ஹீரோ ரேங்க நேரா மேயர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த மேயர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஃப்ரெண்ட்ஸ், இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, லாஸ்ட்ல கண்டிப்பா யூஸ் ஆகும். அவரு தண்ணி நம்ம கட்டுப்பாட்டுல இருந்தா எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோவை பார்த்து இந்த ஊருக்கு முக்கியமா தேவைப்படுறது தண்ணி, அதை விட முக்கியமா தேவைப்படுறது அவங்களுக்கு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நீதான்னு சொல்லி ஷெரீஃப் என்ற பட்டத்தையும் கொடுத்து அவரை ஷெரீஃபையும் ஆக்கிறாரு. நம்ம ஹீரோ போனதுக்கு அப்புறம் தான் லோக்கல் ரவுடி வராரு. அப்பதான் நமக்கே தெரியுது மேயரோட அல்லக்கை தான் இந்த லோக்கல் ரவுடி. அந்த மேயரை பார்த்து இந்த லோக்கல் ரவுடி இந்த ரேங்கோ நமக்கு பிரச்சனையா இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மேயர் இவன் நமக்கு பிரச்சனை இல்ல, இவன் தான் நமக்கு பெரிய சொல்யூஷன் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் மேயர் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றாரு. இங்க கட் பண்ணா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அதே மாதிரி பேங்க் மேனேஜர் கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த மேனேஜர் புதுசா வந்த ஷெரீஃப் கிட்ட போய் கேட்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிட்டே சொல்றாரு. சரின்னு ஹீரோயின் போய் பார்த்தா ஷெரீஃபா இருக்கிறது நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோயினி நம்ம ஹீரோ கிட்ட எவ்வளவு பேச ட்ரை பண்ணாலும் அவரு அவரோட ட்ரெஸ் போறதுலயே இருக்காரு. இனி ஹீரோ கிட்ட வேலையாகாதுன்னு வெளியே வந்துடுறாங்க. அந்த நேரத்துல டைம் 12 ஆகுது. பெல் அடிக்க ஆரம்பிச்சது. அந்த சவுண்ட் கேட்ட உடனே எல்லாருமே பாட்டில்ஸ் பக்கெட்ஸ்னு ஆளுக்கு ஒண்ணுன்னு தண்ணி பிடிக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு வராங்க. அதுவும் சடங்கு பண்றதுக்கா. ஏன்னா புதன்கிழமை புதன்கிழமை 12 மணிக்கு இந்த சடங்கு நடக்குமா. இத ஒரு சின்ன எலிக்குட்டி பொண்ணு சொல்லும். அந்த பொண்ணு ஷெரீஃப் நீங்க இறந்துட்டா உங்க ஷூ எனக்கு தான் சொல்லியிருக்கு. அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ நல்லா பொண்ணு நீ அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அதே நேரத்துல பின்னாடில இருந்து ஒரு குரல், நீதானே பறவை கொண்டதுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இவரை மட்டும் மெயினா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இவர் ஃபைனல் வரைக்கும் ரொம்பவுமே முக்கியமானவர். இவரை நாம சாமியாருன்னு கூப்பிடலாம், அப்பதான் கரெக்டா இருக்கும். இந்த சாமியார் கேக்குறாரு, நீ தானே பறவையை கொன்னேன்னு. அதுக்கு நம்ம ஹீரோ, ஆமா நான் தான் கொன்னேன், இதெல்லாம் ஜுஜுபி மேட்டர், இதை விட அதிகமாவே பண்ணுவேன் அப்படின்னு பீலா விட ஆரம்பிச்சிடறாரு. நம்ம மேயர் ஹீரோவை முன்னாடி கூப்பிட்டு அந்த பைப்பு கீழே தண்ணி பிடிக்கிற மாதிரி நிக்க வைக்கிறாரு. அந்த தண்ணியை திறக்கிற சாவி போட்டு ஆன் பண்ணா அதுல வெறும் சேறு மட்டும்தான் வருது. அதை பார்த்த உடனே எல்லாருமே கடுப்பாயிடுறாங்க. அங்க பிரச்சனையே நடக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த நேரத்துல ஹீரோயின் பேங்க்ல தண்ணி கம்மியா இருக்குன்னு அந்த விஷயத்தையே அங்கேயே சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த பேங்க்ல சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து பிரச்சனையை சால்வ் பண்றேன்னு தண்ணியை பார்த்த உடனே பேச்சிலேயே நிறைய பேரை மயக்கி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை குடிக்கிறாரு. நம்ம கிட்ட 6 நாள் தண்ணி இருக்கு, அதனால நாம கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்றாரு. ஆனா சொன்ன உடனே 6 நாள்ல இருந்து 5 நாளைக்கு வந்துருது. அதை சமாளிக்கணும்னு இனி இந்த தண்ணியை நானே பாதுகாக்கிறேன், இதோட முழு பொறுப்பும் என்னோடதுன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரையும் சமாளிக்கிறாரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ டிப் டாப்பா ட்ரெஸ் மாத்தி வேற லெவல்ல ஊரை சுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல பூமியில இருந்து பேங்க கொள்ளையடிக்கிறதுக்கு பேங்க் முன்னாடி இருக்கிற மண்ணுல இருந்து ஒரு 3 திருடங்க வெளியே வராங்க. இது எந்த ஜந்துன்னு தெரியல, அதனால நாம திருடங்களை வச்சுக்கலாம். இவங்க வெளியே வரதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ அரெஸ்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் இவரை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ அந்த 3 எலிகள்ல பெரிய எலி ஒரு விஷயத்தை கேக்குது, இவரு வெத்தா கெத்தான்னு. நம்ம ஹீரோவே இவங்களுக்கு போறதுக்கான பாசு கூட கொடுத்து வழியும் காட்டி அனுப்புறாரு. அடுத்து என்ன நடக்கும் சொல்லவே தேவையில்ல. மறுநாள் பேங்க்ல இருக்கிற தண்ணியை காணோம். அந்த இடத்துல எல்லாருமே வந்துடுறாங்க. நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. அவர் கொடுத்த ரிசிப்ட் பார்த்த உடனே அதை வாங்கி உடனே உள்ள வச்சுக்கிறாரு. மேயர் சொல்ற ஐடியா மூலமா எல்லாரையும் கூட்டிட்டு இதை நாமளே கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாம யார் யாருக்கு சுட தெரியும்னு கேட்ட உடனே நம்ம ஹீரோவை எல்லாருமே சுடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு இவங்க கண்டிப்பா நமக்கு பால் ஊத்திடுவாங்கன்னு மனசுல நினைக்கிறாரு. நம்ம எல்லாரும் தேட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லாரையும் சேர்த்து அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா ஒருத்தர் மட்டும் நம்ம எங்க போறோம்னு கேட்ட உடனே எங்க போனோம்னு தெரியாம திரும்பவும் ஊருக்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம எதிரில இருக்கிற சாமியார ஷெரீஃபோட அசிஸ்டண்டா ஆக்கிறாரு. நம்ம சாமியாரும் இது வேலைக்கு ஆகாதுன்னு சரி அந்த குழி மூலமா போய் கண்டுபிடிக்கலான்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதனால ஒரு ஒருத்தரா நெருப்பை வச்சுக்கிட்டு இறங்குறாங்க. கடைசியில வர சின்ன எலி பொண்ணு கிட்ட நாங்க போறது பிக்னிக் கிடையாது, அதனால சூட் கேஸ் எல்லாம் எடுத்துன்னு வராத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த எலி பொண்ணு சூட் கேஸ் ஓபன் பண்ணி அதுல இருக்கிற கன்னை எடுத்து நம்ம ஹீரோவை எய்ம் பண்ணுது. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு அல்லு விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். நமக்கு பால் ஊத்துறதுக்கே பாக்குறாங்க போல அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் குகைக்குள்ள வந்து அங்க இருக்கிற பைப்பை பார்த்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. ஒரு கட்டத்துல வெளியே போறதுக்கு வழி இல்ல. அப்பதான் நம்ம ஹீரோ நெருப்பானைங்கன்னு தொப்பியில நெருப்பு பட்டு அதுக்கப்புறம் வெளியே கண்டுபிடிக்கிறாரு. எல்லாரும் அந்த வழி மூலமா வெளியே போயிடுறாங்க. வந்து பார்த்தா செடி எல்லாமே வாடி இருக்கு. அதே மாதிரிதான் நாமளும் சில நாள்ல வாடி போயிடுவோம்னு நம்ம ஹீரோயினி பார்த்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் டெட் பாடி இங்க இருக்குன்னு சொல்றாரு. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது செத்தது வேற யாரும் இல்ல, நம்ம பேங்க் மேனேஜர் தான்.
ஆனா இவரு தண்ணியில தான் முழுகி செத்துருக்காருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அங்கதான் தண்ணியே இல்லையே, அப்போ எப்படிதான் நடந்திருக்குன்னு சந்தேகம் ஏற்படுது. சரின்னு அவருக்கு இறுதி அஞ்சலி மரியாதையும் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா நம்ம சாமியார் மட்டும் என்ன வச்சு நான் அவங்கள கண்டுபிடிக்கிறேன்னு சில மந்திரத்தை சொல்லி அவங்க 3 பேரு மேற்கு திசையில போறாங்க. அதுல ஒருத்தருக்கு பார்வை இல்ல அப்படின்னு சொல்றாரு நம்ம சாமியார். யாருன்னு தெரியுதுங்களா? பேங்கை கொள்ளையடிக்கிறதுக்கு வந்த அந்த 3 பேர் தான். சரின்னு சொல்லி நம்ம ஹீரோ டீம் சாமியார் சொன்ன திசை சைடு போறாங்க. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் இருட்டு ஆகுறதால ஒரு இடத்துல கேம்பிங் போட்டுக்கிட்டு பேசுறாங்க. அதுவும் யார் பத்தினா புனித ஆத்மாவை பத்தி. அதுக்கு நம்ம ஹீரோ புனித ஆத்மா நல்லவரு, அவரு அந்த மாதிரி இந்த மாதிரின்னு ஒரு பிட்ட விடுறாரு. அது மட்டும் இல்லாம கூட்டத்துல ஒருத்தர் ரேட்டில் ஸ்னேக்கை பத்தி பேசின உடனே நம்ம ஹீரோ பயந்துறாரு. ஆனாலும் அது வெளியே காட்டிக்காம ஒரு கதையை விட ஆரம்பிக்கிறாரு. அந்த பாம்பெல்லாம் விஷயமே இல்ல, நான் அந்த பாம்போட விஷயத்தைய சூப் போட்டு சாப்பிடுவேன், நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு ஒரு கதையை அவரே கிரியேட் பண்ணி அடிச்சு விடுறாரு. ஆனா நமக்கு தானே தெரியும் நம்ம ஹீரோ எவ்வளவு பயப்படுறாருன்னு. அதுக்கப்புறம் விடிஞ்ச உடனே அவங்கள போய் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல பேங்க்ல கொள்ளையடிச்ச தண்ணி கேன் அவங்க கிட்ட தான் இருக்குன்னு தெரியுது. உடனே நம்ம ஹீரோ ஸ்கெட்ச போடுறாரு. ஆனா இந்த பக்கத்துல தண்ணி வண்டியை ஓட்டிட்டு வந்த பையன் ரொம்ப நேரமா ஒரு விஷயத்த சொல்லணும்னு அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. ஆனா அவரு கேட்கவே இல்ல. அது என்ன விஷயம்னு நமக்கும் தெரியல, அத கடைசியில பாத்துக்கலாம். நம்ம ஹீரோ சிறப்பா ஸ்கெட்ச் போட்டு நாடகக்காரங்க மாதிரியே வேஷம் போட்டு அவங்கள சுத்தி வலிக்கிறாரு. ஆனா அந்த ஆளு 3 பேர் தான் அரெஸ்ட் பண்ணுவீங்களா, எங்க எங்க ஃபேமிலியை அரெஸ்ட் பண்ணுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சரி வர சொல்லு பாக்கலாம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ வந்தது மொது மொதுன்னு ஒரு ஊரே பூமியிலிருந்து வந்தாங்க. ஆனா இது ஊரு கிடையாதான், இவங்களோட ஃபேமிலியா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி நம்ம ஊர்லயும் இருக்க முடியுமா? சரி, நம்ம கதைக்குள்ள போயிடலாம். பிரச்சனை வந்தா சிக்னல் தர சொல்லி ஒருத்தரை மேலேயே வச்சிருப்பாங்க. ஆனா அவரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சிக்னல் தராரு. அந்த சிக்னல் கொடுக்குற கன்னை எடுத்து மேல பாயிண்ட் பண்ணி சொல்றாரு. அந்த சவுண்டுக்கு தண்ணி கேன் வச்சிருந்த வண்டியோட ஜந்து அந்த சத்தத்துக்கு ஓட ஆரம்பிச்சது. அதோட ஹெல்ப் மூலமா நம்ம ஹீரோ டீம் தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் அருமையான ஃபைட் சீன் தான் சொல்லணும். அந்த திருடன் குரூப்ல இருந்து வவ்வால் மூலமா தாக்கிறதுக்கு வராங்க. அதை நம்ம ஹீரோ டீம் சரியா சமாளிச்சு நம்ம ஹீரோ ஏர்லயே பறந்து நம்ம வண்டியில வந்து விழுறாரு. என்னதான் நடந்தாலும் நம்ம ஹீரோக்கு நிறைய லக் இருக்குன்னு தான் சொல்லணும். அதனாலேயே நிறைய இடத்துல தப்பிக்கிறாரு. இந்த ஃபைட் சீன்ல நம்ம ஹீரோ தான் நிறைய ஃபன் பண்ணுவாருன்னு தான் சொல்லணும். இந்த சண்டையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்போ அந்த வண்டியில இருந்து கேன் மட்டும் உருண்டு போகுது. அதை பார்த்த உடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த கேன்ல வெறும் பாலைவனத்து மண்ணு மட்டும்தான் இருக்கு. இது நம்ம ஹீரோவுக்கும் சரி திருடின குரூப்புக்கும் சரி ரொம்ப பெரிய ஆச்சரியம் தான் சொல்லணும். இதைத்தான் முதலிய அந்த பையன் சொல்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கான். இப்பதான் நமக்கே இந்த விஷயம் புரியுது. இதுல ஏதோ மர்மம் இருக்குன்னு நம்ம ஹீரோக்கு டவுட் வருது. அந்த 3 திருடங்களும் புடிச்சுக்கிட்டு வந்து திரும்பவும் வில்லேஜுக்கு போகிறாரு. நம்ம ஹீரோ மட்டும் வில்லேஜுக்கு வந்த உடனே மேயரை பாக்கிறதுக்கு போயிடுறாரு. ஆனா மேயரை பார்த்தா ஜாலியா கோல்ஃப் விளையாடிக்கிட்டு எந்த கவலையுமே இல்லாம இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோ ஷூ மாத்துறப்போ அந்த ஈரத்தோட இருக்கிற ஷூவை பாக்குறாரு. இந்த ஷூவோட அடையாளம் தான் பேங்க் மேனேஜர் கொன்ன இடத்துலயும் இருந்திருக்கு. அப்பதான் இவருக்கு சந்தேகமே அதிகமாகுது. நம்ம ஹீரோவும் பேசிக்கிட்டே அப்படியே போட்டு வாங்கலாம்னு அவங்க கூட கோல்ஃப் ஆடுறாரு. ஆனா அவங்க திரும்பவும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோவை ஷெரீஃப் ஆக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் அது என்னன்னா, தண்ணி நம்ம கட்டுப்பாட்டுல இருந்தா எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்கும்னு. அப்பதான் ஹீரோவுக்கு கன்ஃபார்மே ஆகுது நம்ம மேயர் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் வில்லன்னு.
சரின்னு எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிறாரு நம்ம ஹீரோ. ஆனா நம்ம மேயருக்கு மட்டும் நம்ம ஹீரோ மேல சந்தேகம் வந்துடுது. ஆனா நம்ம மேயர் தான் இனிமே மெயின் வில்லன்ன்றதால இனிமே மேயர் வில்லன்னு கூப்பிட்டுக்கலாம். சரி, நம்ம வில்லன் நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதனால லோக்கல் ரவுடியை கூப்பிட்டு ராட்டில் ஸ்னேக்கை வர வைக்க சொல்றாரு. அங்க கட் பண்ணா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அடுத்து என்ன செய்யலான்னு தெரியாம இருக்காரு நம்ம ஹீரோ. அந்த நேரத்துல ஊர்க்காரங்க எல்லாருமே ஹீரோ இருக்கிற இடத்துக்கு வராங்க. அந்த திருடங்களை எங்க கிட்ட விடுங்க, நாங்களே அவங்கள கொன்னு போட்டுறோம்னு பிரச்சனை பண்றாங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோ ஏதாவது சமாளிக்கணும்னு வாயிலேயே பேசி சமாளிக்க ட்ரை பண்றாரு. அந்த நேரத்துல ஷெரீஃப்னு இருக்கிற போர்டை யாரோ கன்ல ஷூட் பண்றாங்க. அது யாருன்னு பார்த்தா எல்லாருக்குமே ஷாக். அதுதான் ராட்டில் ஸ்னேக். ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரேட்டில் ஸ்னேக்கோட பேரு ஜேக். அதனால நாம ஜேக்னு கூப்பிடலாம். ஜேக்கை பார்த்த உடனே எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஜேக் நம்ம ஹீரோ கிட்ட வந்து நம்ம ஹீரோ சொன்ன கதையெல்லாம் பொய்ன்னு நம்ம ஹீரோவை பயமுறுத்திய உண்மையை சொல்ல வைக்கிறாரு. நம்ம ஹீரோவை எல்லாரும் முன்னாடியும் நான் சொன்னது பொய்தான்னு ஒத்துக்கிட்டு எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து சோகமா போயிடுறாரு. அவங்க கொடுத்த ஷெரீப் பட்டத்தையும் தூக்கி போட்டு சோகமா நடந்து போறாரு. அப்படி நடந்து போய்கிட்டே மெயின் ரோடு வரைக்கும் வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட பயப்படாம ரோட்டையும் கடந்துடுறாரு. அடுத்து நம்ம ஹீரோ புனித ஆத்மாவை சந்திக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவரு நம்ம ஹீரோ கிட்ட நம்பிக்கையோட வார்த்தைகள் சொல்லி, உன்னை மட்டும் நீ யோசிக்கிற, மத்தவங்களை பத்தி யோசிக்கணும், நீ திரும்பவும் போய் தான் ஆகணும்னு புனித ஆத்மா சொல்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. உடனே ஒரு சவுண்ட் என்னன்னு திரும்பி பார்த்தா இவர் யாருன்னு தெரியுதா? நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன நம்ம வழிகாட்டி தான். இவரும் நம்ம ஹீரோக்கு சில நல்ல விஷயத்தையும் சொல்லி, இந்த பள்ளத்துல ஃபுல்லா தண்ணி இருந்தது, ஆனா இப்போ தண்ணி எல்லாமே என்ன ஆச்சுன்னு கூட யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஹீரோ ஒரு காஞ்சி போன செடியை பாக்குறாரு. ஏதோ சந்தேகமா இருக்குன்னு அந்த செடியை உத்து பார்த்தா அந்த செடி அசையுது. அந்த செடிங்கெல்லாம் எங்கேயோ போகுதுன்னு கவனிக்கிறாரு. அப்பதான் அந்த செடிங்கெல்லாம் தண்ணி கிட்ட போகுதுன்னு புரிஞ்சு அது பின்னாடியே போகிறாரு. அப்பதான் வில்லேஜ்ல இருக்கிற மாதிரியே ஒரு ஓபன் பண்ற வால் இங்கேயும் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு. அப்போ யோசிக்கிறாரு, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிக்கிறப்பதான் புரியுது, வில்லன் மேயர் தான் இந்த வால் மூலமா தண்ணியை கட்டுப்படுத்துறாருன்னு நம்ம ஹீரோவுக்கு இப்பதான் புரியுது. அப்பதான் முடிவு பண்றாரு நம்ம ஹீரோவே, திரும்பவும் டாட் என்ற ஊருக்கு போய் தான் ஆகணும். ஆனா இந்த வாட்டி நேரா கொள்ளக்காரங்க அவங்களோட ஃபேமிலி கிட்ட போய் ஒரு டீலா பேசுறாரு. அது என்னன்னு நம்ம காட்டல. கட் பண்ணி நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அங்க இருக்கிற பேட்சை எடுத்து திரும்பவும் மாட்டிக்கிறாரு. இந்த இடத்த கட் பண்ணி அங்க நம்ம வில்லன் மேயர் எப்படியாவது பேசி நம்ம ஹீரோயின் கிட்ட இருக்கிற லேண்டை வாங்கிடணும்னு ட்ரை பண்றாரு. ஆனா நம்ம ஹீரோயின் கண்டுக்கவே இல்ல. அதனால ஜேக்க வச்சு மிரட்டி பாக்குறாங்க. அப்பதான் ஒரு சவுண்ட், யாருன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோ தாங்க. நம்ம ஹீரோ ஜாக் முன்னாடி நின்னு ஒத்தைக்கு ஒத்தி நிக்கிறாரு. நம்ம ஹீரோ கிட்ட மட்டும் ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கு. ஆனா ஜேக் கிட்ட பல புல்லட் இருக்கு. அப்பதான் சுத்தி மயான அமைதி. கரெக்டா 12ன்னு பெல் அடிச்ச உடனே ரெண்டு பேரும் நேரா பேங்க் கிட்ட வராங்க சென்டர்ல. ஆனா நம்ம ஹீரோவோட பிளானு அந்த ஜேக்க அந்த பேங்க் முன்னாடி இருக்கிற ஹோல்ஸ் சென்டர்ல இறக்க வைக்கிறது தான்.
ஆனா சென்டர்ல வரல. அதனால என்ன பண்றதுன்னு நினைக்கிறப்போதான் நம்ம சாமியார் இப்போ ஒரு வேலை பண்றாரு. ஒரு கன்னை எடுத்து ஜேக்க குறி வைக்கிறாரு. ஆனா அது மிஸ் ஆகி உடனே ஜேக்கு திரும்ப நம்ம சாமியாரை அட்டாக் பண்ணிடுறாரு. அந்த அட்டாக் பண்ற டைம்ல ஜேக் நேரா அந்த பேங்கோட முன்னாடி இருக்கிற ஹோல்ஸ் சென்டர்ல வந்துறாரு. அப்பதான் நம்ம ஹீரோ மாசா ஒரு டைலாக் சொல்றாரு. அது என்னன்னா, உனக்கு மாசான தண்ணி காட்டட்டா அப்படின்னு சொன்ன உடனே அந்த திருடும் ஃபேமிலி பைப்பை ஓடிக்கிறாங்க. உடஞ்ச உடனே தண்ணி எல்லா இடத்துலயும் இருந்து போர்ஸா அடிக்க ஆரம்பிக்குது. பேங்க் முன்னாடி இருக்கிற ஹோல்ஸ்லயும் போர்ஸா அடிச்சு ஜேக்க தூக்கி போடுது. திரும்பவும் ஜேக் வந்து நம்ம ஹீரோவை கொல்றதுக்கு ட்ரை பண்றப்போ உனக்காகவே ஒண்ணு வச்சிருக்கேன்னு ஜேக்க பார்த்து சொல்றாரு. ஏன்னா மேல பறக்கிறது கழுகு. அதை பார்த்த உடனே ஜேக்கு ஒரு இடத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அப்பதான் ஜேக் உத்து கவனிக்கிறாரு, அது கழுகு இல்ல, அது எல்லாமே வவ்வாலுங்கன்னு. அதனால ஜேக் கிட்ட இருக்கிற எல்லா புல்லட்ஸும் தீர்ற வரைக்கும் சுட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. புல்லட் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ போய் கன்னை எடுத்து ஜேக் தலையில வைக்கிறாரு. ஆனா அங்க இருக்கிற மேயர் வில்லன் ஹீரோயினிய புடிச்சுக்கிட்டு ஹீரோவையும் ரூம்ல லாக் பண்ணிடுறாரு. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஃபுல்லாக ஆரம்பிச்சிருது. அதை விட பெரிய விஷயம் வில்லன் மேயர் செய்யறாரு. நம்ம ஜாக் ஸ்னேக்க கொல்றன்னு கன்னை பாயிண்ட் பண்ணி வைக்கிறாரு. ஆனா அந்த கன் நம்ம ஹீரோ ஓடுது. அதுல இருக்கிறது ஒரே ஒரு புல்லட். ஆனா அந்த புல்லட்டும் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கு. அப்போ மேயர் கிட்ட இருக்கிறது புல்லட்டே இல்லாத வெறும் கன். அதே மாதிரி ஹீரோவை காட்டினா ஹீரோ வாயிலிருந்து புல்லட் ஹீரோயின் வாயிலுக்குள்ள போயிடுது. அதை வெளியே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. நோட், இந்த புல்லட் எப்படி ஹீரோயின் வாயிலுக்குள்ள போச்சுன்னு மட்டும் கேட்டுறாதீங்க, ஏன்னா அது சென்சார்ல போயிடும், கோச்சிக்காதீங்க. சரி, கதையை பார்க்கலாம். வில்லன் சொல்றதும் ஹீரோயின் வாயில இருந்து புல்லட் வரதும் ஒரே டைம்ல இருந்திருக்கு. கன்னு வெடிக்கலன்னு மேயர் சுட்ட கன்னு வெடிக்கலன்னு பாக்குறப்போ கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு ஹீரோ ஹீரோயின் வந்து விழுறாங்க. அப்போ மேயர் வில்லன் பயத்துல ஹீரோ கிட்ட டீல் பேசுறாரு. நான் உன்னை பார்ட்னர் ஆக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோ, நான் உனக்கு பார்ட்னரா செட் ஆக மாட்டேன், அதுக்குன்னு ஒரு நல்ல பார்ட்னர் இருக்கான் அப்படின்னு வில்லனை தள்ளி விடுறாரு. அந்த பார்ட்னர் யாருன்னா நம்ம ஜாக் தான். அப்போ நம்ம ஜாக்குக்கு ஒரு விஷயம் பிளிங்க் ஆகுது. அது என்னன்னு பார்த்தா அது புல்லட். அப்பதான் ஜாக்கு நம்ம ஹீரோ பார்த்து, நீ சொன்ன மாதிரியே ஒரு புல்லட்லயே முடிச்சிட்ட, நீ சிறந்த மாவீரன்னு சொல்லி மேயர் வில்லனை வலிச்சுக்கிட்டு போயிடுறாரு நம்ம ஜாக். அப்பதான் ஊருக்காரங்க எல்லாருமே ஊர்ல தண்ணி வந்ததையே கொண்டாடுறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயின் ஒன்னா நடந்து போறாங்க. இதோட படம் முடிக்கல, லாஸ்டா ஒரு சீன் வச்சிருக்காங்க. எல்லாருமே பீச்ல இருக்கிற மாதிரி ஹாப்பியா இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோவையும் காட்டுறாங்க. அவரு இன்னொரு சாகச பயணத்துக்கு ரெடி ஆகி கிளம்பிட்டு இருக்காரு. இதோட இந்த படமும் முடியுது. இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.